இவ்வாலயத்து இறைவனை வணங்குபவர்களுக்கு கடன்கள் தீரவல்லான் என்றால் அது எந்த வகையான கடன்கள் என்று மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். கடன் நிவர்த்தீஸ்வரரை வணங்குபவருக்கு பித்ருணம், ரிஷி ருணம், தேவருணம், சரீர ருணம் என்று சொல்லக்கூடிய பொருளாதார ருணம், இந்த 4 விதமான கர்மாந்திர கடன்களை முக்கியமாக தீர்க்க வல்லதாகவும், மேலும் 11 விதமான கடன்களை நிவர்த்தி செய்ய வல்லவராகவும் இந்த இறைவன் வழங்குகிறார். பித்ருணம் என்றால் நீத்தார் கடன் என்று தமிழில் சொல்வோம். நீத்தார் கடன் என்பது நாம் பித்ருக்களுக்கு எள்ளும் ஜலமும் விட்டு அவர்களுடைய பிறவி உய்யும் வண்ணம் செய்வது. தேவருணம் என்பது எந்த ஜென்மாவிலும் தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்து விடுபட்டவைகள் அந்த விதமான தேவருணமாகும். அதை நீக்குவதற்கும் இவ்வாலய பெருமானுக்கு வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். ஒரு கற்பூரம் ஏற்றினாலும் வழிபாடு தான், மிகப்பெரிய யாகங்கள் செய்தாலும் வழிபாடு தான். தங்களால் இயன்ற ஏதாவது ஒன்றை செய்து அந்த தேவருணத்திலிருந்து விடுபடலாம். அதுபோல் சரீர ருணம் என்று சொல்லக்கூடிய இந்த சரீரம் வளர்ப்பதற்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதாரத்தில் யாரிடமாவது பல ஜென்மாக்களாக பெற்றுக்கொண்டு திருப்பி செலுத்தாமல் இருந்தால் இந்த ஜென்மாவில் தரித்திரம் வரும். அதை நீக்குவதற்கு சரீர ருணம். ஏனெனில் இன்றைய தினத்திலே பொருளாதாரத்தை மையமாக வைத்து தான் இந்த பூமியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. முக்கியமான அந்த ருணத்தை தீர்ப்பதற்கு இவ்விறைவனிடம் 11 திங்கட்கிழமை அர்ச்சனை, 11வது வாரம் அபிஷேகம், 11 வெள்ளிக்கிழமை யாகம், 11 வாரம் யந்திரம் என்ற வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அதே போல் ரிஷிகள் கொடுத்த கலாச்சாரத்தை நாம் பின்பற்ற வேண்டும். பட்டையிட்டுக் கொள்ளுதல், திருமணிட்டுக் கொள்ளுதல் போன்ற கலாச்சாரங்கள் மற்றும் திருவிழாக்களை அனுசரித்தல், அந்த திருவிழா நாட்களில் எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த வகையான புஷ்பங்களை எந்தெந்த இறைவனுக்கு சாத்த வேண்டும் என்று ரிஷிகள் நமக்கு பாடமாக சொல்லியிருக்கிறார்கள். அவைகளை தவறவிட்டால் அது ஒரு அரியர். எல்லா கடன்களும் அரியர்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது போல் அரியர்ஸ்லாம் நீக்கினா தான் காலேஜில் பாஸ் போடுவாங்க. அது மாதிரி தான் இந்த ஜென்மா மோட்சமடையணும்னா நம்ம பழைய ருணங்கள் எல்லாத்தையும் தீர்க்க வேண்டும் என்பதை தெரிவித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணைக்கு பாத்திரராகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் ஆலயத்திலே உள்பிரகாரத்திலே கிழக்கு முகமாய் வீற்றிருக்கும் ஸ்ரீ ரிணவிமோசனலிங்கேஸ்வர பகவானின் ஸ்தல வரலாறு இப்போது சொல்லப்படுகிறது. இந்த யூடியூப் சேனலிலே கண்டுகளிக்கும் அனைத்து ரசிகர்களும் தவறாது இவ்வாலயத்து தரிசனத்துக்கு வந்தருளி எல்லாம் வல்ல ஸ்ரீ ரிணவிமோசனலிங்கேஸ்வர பகவானின் பேரருளுக்கு பாத்திரராகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு இந்த ஸ்தல புராணம் ஆரம்பமாகிறது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் காவிரியின் தென்கரையிலே அமையப்பட்டுள்ள 91வது சிவஸ்தலமாக விளங்குகிற சேறை சென்னரி செல்வனார் என்ற இந்த ஆலயம் ஞானாம்பிகா சாரபரமேஸ்வரர், ஜுரகரலிங்கேஸ்வரர், கோஷ்ட கணபதி, நடராஜர், சந்திரசேகரர், தட்சணாமூர்த்தி, ஸ்தல கணபதி, மார்க்கண்டேய அபிராமி மிருகண்டு மகரிஷி மார்க்கண்டேஸ்வரர், சப்தமாதா, ஸ்ரீ ருணகர கணபதி, ருணவிமோசனலிங்கேஸ்வரர், மூவர், பாலசுப்பிரமணியர், மகாலட்சுமி, வாயுலிங்கம், வாயுலிங்கத்திற்கான அம்பிகை, ஜேஷ்டாதேவி, பைரவர், 3 துர்க்கைகள், 2 சண்டிகேஸ்வரர்கள், பைரவர், மீண்டும் 2 பைரவர்கள் மற்றும் சனி பகவான், சூரியன், நாகராஜர் மற்றும் அம்பாள் சன்னதியிலே ஞானாம்பாள், அவருக்கான துவாரபாலகர்களாக மகாகணபதி, பாலசுப்பிரமணியர், நந்தீஸ்வரர் மற்றும் கொடிமரத்தின் விநாயகர், பலிபீடம் நந்திகேஸ்வரர், நவக்கிரக சன்னதியுடனும் நால்வராக மூலவர் சன்னதிகளும் மற்றும் அந்த சங்கல்ப கணபதி மற்றும் அங்கேயும் ஒரு அர்த்த மண்டப மகா மண்டபத்திலே ஒரு நந்தீஸ்வரர் துவாரபாலகர் டண்டி முண்டியுடன் காட்சியளிக்கக்கூடிய இந்த ஆலயம் சோழர் காலத்திலே குலோத்துங்க மகாராஜர் கருங்கல் திருப்பணி செய்யப்பட்டு இந்த தெய்வங்கள் அனைத்தும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சோழர்கள் என்றாலே சைவத்திற்கு மிகவும் தலைவணங்கி தன்னுடைய திருப்பணிகளை சீரோடும் சிறப்போடும் செய்பவர்கள். அந்த அடிப்படையிலே சோழ மகாராஜாக்கள் கட்டிய பல ஆலயங்களில் இது காவிரிக்கு தென்கரையில் அமையப்பட்டுள்ளது. சேரை என்று சொல்லக்கூடிய திருச்சேரைநாதர், சாரபரமேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர், அதே போல் சாரநாத பெருமாள், பஞ்சசார நாயகி சீதஸ்ய சாரநாத பெருமாள், காவேரி தாயார் என்று இவ்வாலயம் சாரம் என்ற அமைப்போடு இணையப்பட்டுள்ளது. பஞ்சசார க்ஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படுவது. சாரம் என்பது நெறி என்ற அர்த்தத்தில் தமிழில் செந்நெறி அப்பர் என்று அழைக்கப்படுகிறார். நல்ல நெறிகளை தருவதால் செந்நெறி அப்பர் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாலயம் நன்னெறிகளை வழங்க வல்லாருக்கு இந்த சிவனை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். இந்த சிவனிற்கு மாசி மாதத்திலே 13, 14, 15 3 நாளும் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களாலே பூஜை செய்வார். அப்படி அடிப்படையில் அந்த 3 நாளும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதே போல் பிரகாரத்திலே உள்பிரகாரத்திலே அமையப்பட்டுள்ள ஸ்ரீ ரணவிமோசன லிங்கேஸ்வர பகவானுக்கு திங்கள் தோறும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. 11 திங்கட்கிழமை வார வாரம் சோமவாரத்திலே அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை அபிஷேக ஆராதனைகள் செய்வித்து கொண்டேமானால் நம்மளுடைய இறைவனுடைய பெருங்கருணைக்கு பாத்திரராகி கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயருக்கேற்ப 11வது வாரம் வரும்போது உங்களுடைய கடனில் ஒரு சிறு பகுதியாவது நிவர்த்தி செய்யப்பட்டு லட்சக்கணக்கான அன்பர்கள் பலன் பெற்று அதன் பலனாக இவ்வாலயத்திலே புல்லும் பூண்டுமாக இருந்த ஆலயத்தினை சீரமைத்து சீர்தூக்கி பார்த்து திருப்பணிகள் பலவற்றை செய்து இன்னும் பல திருப்பணிகள் குறிப்பிட்டு சொல்லப்படுகிற ராஜகோபுர திருப்பணி கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் செலவிலே அன்பர்கள் கடன் நீங்கிய அன்பர்களால் செய்யப்பட்டது. இதேபோல் அம்பாள் சன்னதி முன்பாக மண்டபம் மற்றும் வெளிப்பிரகாரங்களிலே கருங்கல் திருப்பணி மற்றும் இவ்வாலயத்தினுடைய நீர் ஒரு சொட்டு கூட தங்காமல் திருக்குளத்தில் சென்று விழும்படி என்ற அனைத்தையும் பக்தர்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார்கள். இவ்வாலயத்தினுடைய சிறப்பாக அவரவர்கள் தன்னுடைய குறைகளை மற்றும் கவலைகளை நீங்கும் வண்ணம் தீபம் ஏற்றும் மண்டபங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையினாலே தாங்களும் தங்களை சேர்ந்தவர்களும் வந்திருந்து 11 திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு பாத்திரராகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாலயத்தின் வடக்கு பிரகாரத்திலே ஒரு நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்திலே யாகசாலை மண்டபம் அமைத்து அதிலே வெள்ளிக்கிழமை தோறும் 11 வெள்ளிக்கிழமைகள் யாகங்கள் நடைபெற்று வருகிறது. அங்கும் விநாயக பெருமான், முருகர் மற்றும் வெள்ளி தேவசானாயுடன் முருகர் மற்றும் அத்திமரத்திலான பஞ்சமுக லிங்கேஸ்வரர், அதுக்கு அடுத்தாற்போல் மனோன்மணி அம்பிகா சமேத யாகீஸ்வரர் யாகீஸ்வரி என்று சொல்லக்கூடிய சிவன் பார்வதி, அவருக்கு பின்னால் பஞ்சலோகத்தினால் ஆன சந்திரசேகரர் மற்றும் உமையம்பிகை எல்லாம் அமையப்பெற்று வெள்ளிக்கிழமை தோறும் யாகத்திலே கலந்து கொள்ளும் அன்பர்களுக்கு 11 வெள்ளிக்கிழமை தங்கள் கைகளிலே யாக திரவியங்களை கொடுத்து தங்கள் கைகளாலே அதை யாகத்தினிலே சேர்த்து 11வது வெள்ளிக்கிழமை வந்து யாகத்திலே கலந்து கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்வித்து ஒரு கடன் நிவர்த்தி எந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு எந்திரத்தினை பிரதிஷ்டை செய்து அதை தங்களுக்கு வழங்கும் திட்டம் வெகு காலமாக இங்கு நடைமுறைப்படுத்த வருகிறது. இந்த கடன் நிவர்த்தி எந்திரத்திலே பெற்று செல்லும் அன்பர்கள் தங்கள் இல்லங்களிலே பூஜை அறையிலோ அல்லது கேஷ் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய பீரோ போன்றவற்றிலோ வைத்து வழிபாடு செய்து கொள்வீர்களே ஆனால் சீரோடும் சிறப்போடும் அமையப்பெறும் என்பதை தெரிவித்து கொண்டு, அதே போல் இங்கு அந்த அஷ்டமி திதிகளிலே பைரவர் அபிஷேகம் ஆலயத்தினிலே நடைபெறுகிறது. 8 அஷ்டமிக்கு வடமாலை சாத்தி சகஸ்ரநாம அர்ச்சனையுடன் அந்த பைரவருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். 8வது அஷ்டமி, 9வது அஷ்டமியிலே தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இரண்டிலும் அர்ச்சனை செய்வதால் தொடர்ந்து நேரடியாக 9வது அஷ்டமி அன்று மாலை 6 மணி அளவிலே நடைபெறக்கூடிய அபிஷேகம், சகஸ்ரநாமங்கள் போன்றவற்றில் கலந்து கொண்டு பைரவருடன் அர்ச்சனை செய்தால் வழக்கு விவகாரங்கள் நிவர்த்தியாகும் மற்றும் திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பதை தெரிவித்து கொண்டு, அம்பாள் சன்னதி ஞானாம்பிகைக்கு பௌர்ணமி தினங்களிலே சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. அதுபோல் ஓராண்டு பௌர்ணமி அர்ச்சனை செய்து நிறைவு நிலை அபிஷேகம் செய்து கொள்பவர்களுக்கு ஞானம் என்று சொல்லக்கூடிய சிறந்த கல்வி அறிவினை வழங்கக்கூடிய அம்பாளாக இந்த அம்பாள் விளங்கி வருகிறார்கள். மூளையாக சாரபரமேஸ்வரரும் ஹிருதயமாக மற்றும் மூளையாகவும் விளங்கி ஏனைய தெய்வங்கள் ஜுரகரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு லிங்கம் நம்மளுடைய விஷஜுரங்கள் மற்றும் கபஜுரங்கள் போன்ற அனைத்து ஜுரங்களையும் நீக்க வல்லவராகவும் மற்றும் ஜேஷ்டாதேவி தரித்திரங்கள் மீண்டும் வராமல் நம்மை ஆட்கொள்வராகவும், மகாலட்சுமி லக்ஷ்மி கடாட்சம் பெருகவும், துர்க்கை அம்மன் நம்மளுடைய தைரியஸ்தானத்திற்கு தைரியம் ஊட்டும் வண்ணமாகவும் இவ்வாலயம் மனிதனுடைய அவயங்கள் போல சிறப்பாக அமையப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு தங்களால் இயன்ற திருப்பணிகளை செய்யலாம் என்பதை தெரிவித்து எல்லாம் வல்ல இறைவனின் பெருங்கருணைக்கு பாத்திரராகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு இவ்வாலய தலைமை அர்ச்சகர் திரு சுந்தரமூர்த்தி குருக்கள் அவர்களை அணுகுவதற்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 97 86 81 42 42 மற்றும் சுப்பிரமணிய குருக்கள் தொலைபேசி எண் 80 56 57 15 55. நாதன் தமிழ் சேனலுக்கு நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு எல்லாம் வல்ல ஞானாம்பிகா சாரபரமேஸ்வரர், ருணவிமோசன லிங்கேஸ்வரர், பைரவர் மற்றும் யாகசாலை மூர்த்திகளுடைய அனுகிரகத்தை பெற்றுயுமாறு ஸ்ரீ ருணவிமோசன லிங்கேஸ்வரரை பிரார்த்திக்கிறேன். இதான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதேர் பிரம்மணோதிபதேர் பிரம்மாதி சிவோ மே அஸ்து சதா சிவோ.